வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம ஆன்மீக பயணம் நம்மை அழைத்து செல்கிறது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலுள்ள புகழ்பெற்ற அழகிய மணவாளன் பெருமாள் கோவிலுக்கு. இது ஒரு பெரிய திவ்யதேசம் மட்டுமல்ல, வைகுண்டவாசிகளின் மத்தியில் சிறப்பான இடம் பெற்ற கோவில். இங்கு பெருமாள் அழகிய மணவாளன் என்ற பெயரில் திகழ பக்தர்களின் வாழ்வில் அழகும் அமைதியும் சேர்க்கும் இடமாக விளங்குகிறது. கோவிலின் முக்கியத்துவம். இந்த திருத்தலத்தில் பெருமாள் அழகிய மணவாளன் எனும் நாமத்துடன் அருள் புரிகிறார். இங்கு பெருமாள் திருவேங்கடவனின் சாந்தம், ஸ்ரீரங்கநாதரின் கருணை, நரசிம்மரின் வலிமை அனைத்தையும் ஒருங்கே கொண்டவர் என சொல்லப்படுகிறது. தாயார் கமலவல்லி தாயார். புராணங்கள் கூறுவதுபடி இந்த ஸ்தலத்தில் முனிவர்கள், தேவர்கள், மனிதர்கள் அனைவரும் ஒன்று கூடி விஷ்ணுவின் தெய்வீக அழகை தியானம் செய்தனர். அப்போது பெருமாள் தனது அழகிய சாந்தமான திருமேனியுடன் அருள் புரிந்து, நான் உங்களுடைய அழகிய மணவாளன் என்று பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். அதன்பின் இந்த கோவில் அழகிய மணவாளன் பெருமாள் கோவில் என்று அழைக்கப்பட்டது. ஆழ்வார்களின் தொடர்பு. திருமங்கையாழ்வார் இந்த திவ்யதேசத்தை புகழ்ந்து பாடியுள்ளார். மணவாளன் என்ற பெயர் பெருமாள் பக்தர்களுக்கு கணவன் போலவும் வாழ்க்கை துணையாகவும் அருள் புரிகிறார் என்பதை காட்டுகிறது. பெரியாழ்வார் பாசுரங்களிலும் அழகிய மணவாளன் பற்றி குறிப்புகள் உள்ளன. கோவில் கட்டிடக்கலை. சோழர், பாண்டியர், நாயக்க காலத்தில் விரிவுபடுத்தப்பட்ட கோவில். அழகிய ராஜகோபுரம், பண்டைய கல்யாண மண்டபம், அழகான உற்சவ மூர்த்திகள் அனைத்தும் இந்த கோவிலின் பெருமையை வெளிப்படுத்துகின்றன. பெருமாள் சாந்தமான திருமேனியுடன் கருவறையில் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். விழாக்கள். வைகுண்ட ஏகாதசி மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திரம் மற்றும் ஆடிப்பூரம் தாயாரின் சிறப்பு நாட்கள். வருடம்தோறும் நடைபெறும் பிரம்மோற்சவம் பக்தர்களை பெரிதும் கவர்கிறது. ஆன்மீக அனுபவம். அழகிய மணவாளனை தரிசிப்பது பக்தர்களுக்கு அமைதி, அழகு, வாழ்க்கையில் சமநிலை ஆகியவற்றை தருகிறது. திருமண பிரச்சினைகள், குடும்ப சாந்தி, பிள்ளை பேறு வேண்டுபவர்கள் அதிகமாக இங்கு வழிபடுகிறார்கள். பெருமாள் தன் பக்தர்களின் மனதை ஈர்க்கும் அழகும் சாந்தமும் கொண்டவர் என்பதால் அழகிய மணவாளன் என்று அழைக்கப்படுகிறார். இது இன்னும் திருச்சி அழகிய மணவாளன் பெருமாள் கோவில் ஒவ்வொரு விஷ்ணு பக்தரும் கண்டிப்பாக செல்ல வேண்டிய திவ்ய தேசம். பெருமாளின் அழகும் தாயாரின் கருணையும் பக்தர்களின் வாழ்க்கையில் நன்மை சேர்க்கும் என்று நம்பப்படுகிறது. இன்னும் பல திவ்யதேச கோவில்களின் வரலாறுகளை அறிய நம்ம சேனலை Subscribe செய்யவும், வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.